ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். நேற்று வந்து கோபி வந்து வீட்டுக்கு வராரு, போய் எழிலை பார்த்துட்டு வராரு இல்லையா? வீட்டுக்கு வந்ததும் ராதிகா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், இந்த மாதிரி எழில் வந்து வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராதிகா வந்து பதிலே பேசாமல் அவங்க பாட்டுக்கே உள்ளே போயிட்டு ஒரு பிளேட்டில் நாலு இட்லியை எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. வச்சுட்டு என்னது இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாப்பிட்லன்னு சொன்னீங்கல்ல, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன், என்ன ஒரு மனநிலையில் இருக்கேன், நீ பாட்டுக்கு இப்படி பண்ணால் என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்லி சொல்கிறீங்க, உங்கள் பையன் எழிலை கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சுக்கணும்னு சொல்லி சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்குறாங்க. ஏன் மறுபடியும் அவனும் வந்து கஷ்டப்படுறதுக்கா அப்படின்றாங்க கோபி. அப்படியே மயு வந்து பயந்து நின்றுட்டு இருக்காங்க. உடனே ராதிகா வந்து சொல்கிறாங்க, ஓ உங்களுக்கு எப்போவுமே வந்து உங்கள் பசங்க இவங்களை பற்றி தான் அக்கறை, அவங்க மட்டும் எப்போவுமே கஷ்டப்படக்கூடாது. ஆனால் என் பொண்ணை பற்றியெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லைல்ல, அவளுக்கு என்ன கஷ்டம் என்ன பிரச்சனை எது பற்றியும் என்னைக்காவது நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்களா? அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. எப்போ பார்த்தாலும் அந்த வீடு அந்த வீட்டில் இருக்கிற ஆளுங்க அவங்க பிரச்சனை இதை பற்றியே தான் நீங்கள் பேசிகிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொப்பார் ராதிகா, நானும் வந்து பார்த்துட்டே இருக்கேன், நீ ரொம்ப தான் ஓவராக பண்ணிகிட்டே இருக்க. ஒரு மனுஷன் எதுக்கு வந்து வீட்டுக்கு வந்து வர்றது? என்னமோ இட்லியை கொண்டு வந்து வைக்கிறேன், நான் என்ன சாப்பிட்றதுக்காக இங்கே வரேன்? சாப்பாட்டுக்கு இல்லாமல் நான் ஒன்றும் இங்கே வரல. குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா ஒரு ஆம்பளை வந்து வீட்டுக்கு வர்றது சந்தோஷமா பொண்டாட்டி புள்ளைக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வர்றது. ஆனால் நீ என்னன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு கூட கேட்காம நீ பாட்டுக்கு வந்து தட்டில் வந்து இட்லியை கொண்டு வந்து வச்சுட்டு நீ பாட்டுக்கு வந்து போயிட்டு இருக்க. என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல? இல்லை நான் வந்து கேட்குறேன், அது என்ன இப்போ கொஞ்ச நாளாவே வந்து என் பொண்ணு என் பொண்ணுன்னு மயுவை வந்து பிரித்து பேசிட்டு இருக்க, ஏன் மயு வந்து என் பொண்ணு இல்லையா? டேடி டேடின்னு எவ்வளோ ஆசையாக அவள் வந்து கூப்பிடுறா, அவள் வந்து என் பொண்ணு கிடையாதா? இதோ பாரு ராதிகா, செழியன் எழில் இனியா இவங்க மூணு பேரை நான் வந்து எப்படி பார்க்குறேனோ அதே மாதிரி தான் வந்து மயுவையும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் நல்லா பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொன்னதும் அந்த இட்லி பிளேட்டை வந்து தட்டி விடுறாரு. அது கீழே போய் விழுது. அதை பார்த்ததும் மறுபடியும் மயு வந்து பயப்படுறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, இதே இனியா இந்த இடத்துல இருந்திருந்தா இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிருப்பீங்களா? உங்களுக்கு அதுதான் சொல்கிறேனே, உங்களுக்கு மயுவை பற்றியெல்லாம் எந்த அக்கறையுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு நீ வா மயு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயுவை வந்து உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆஹா அப்படியே ரொம்ப தான் வந்து பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து புலம்புறாரு. திட்டு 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 எப்போ பார்த்தாலும் திட்டு, கொஞ்ச நேரமாவது இந்த வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்க முடியுதா, சந்தோஷமா இருக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தள்ளிட்டு இருக்காரு கோபி. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து டைனிங் டேபிளில் உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. கீழே அந்த சிந்திருக்கிற அந்த இட்லி பிளேட் எல்லாம் அப்படியே இருக்கு. கோபி வந்து சோஃபால படுத்துட்டு இருக்காரு. அவர் வந்து எழுந்து முழிச்சு பார்க்கறாரு. ராதிகா பாட்டிக்கு ஜம்முன்னு காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. பார்க்கறாரு, அந்த பிளேட்டெல்லாம் கூட அவங்க எதுவுமே க்ளீன் பண்ணவே இல்லை. அவங்க பாட்டிக்கு அதை வந்து அப்படியே இப்படியே ஓரமாக கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போறாரு. அப்படியே அதை வந்து ராதிகா வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து கோபி வந்து கிளம்பி ஜாகிங் வந்து போறாரு. அவர் போனதுக்கப்புறம் இதை வந்து அவங்க க்ளீன் பண்ணுறாங்க.
ரெண்டு பேரும் ஒன்றும் பேசிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இங்கே செழியனும் ஜாகிங் வந்து வந்திருக்காங்க. வழியில் போகிறவங்க வந்து என்ன இன்னைக்கு நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, எழில் வரலையா அப்படின்னு கேட்டதும் செழியனுக்கு வந்து உடனே எழில்கிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி ஆகிடுது. எழிலுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் வந்து இந்த மாதிரி ஜாகிங் வந்தேன், எல்லாரும் உன்னை தாண்டா கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கேட்டால் வந்து எழில் ஃபாரினுக்கு போயிருக்கான்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து சொல்கிறாரு. டேய் விளையாடாதடா, நான் சொன்னால் கேளு, நீ இப்பயே வீட்டுக்கு கிளம்பி வா, அம்மா பாட்டி எல்லாம் எதுவும் பேசாமல் நான் வந்து பார்த்துக்கிறேன் சரியா, எப்பட்றா நீ இல்லாமலாம் எப்படி என்னால் வந்து இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலா அமிர்தாலாம் எப்படி இருக்காங்க, அவங்களாம் ஓகேவா, நிலா வந்து கேட்டுகிட்டே இருப்பாள்ல எல்லாரையும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் வந்து நல்லா இருக்கா, இதோ பாரு சரியா, நீ வந்து இப்போல்லாம் இதை பற்றி எதுவும் யோசிக்காத, உனக்கு வந்து ரெண்டாவது வந்து குழந்தை பிறக்க போகுது சரியா, அதை நினச்சி இப்போ நீ வந்து ஹாப்பியாக இருக்க வேண்டிய மொமெண்ட்டை இந்த இந்த டைம் எல்லாம் நீ வந்து மிஸ் பண்ணிடாத, இந்த தடவை நீ வந்து ஜெனியை நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கோ, இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு அழகான மொமெண்ட்டாக, அது ஒவ்வொரு நிமிஷத்தையும் நீ வந்து என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு எழில். அதெல்லாம் இருக்கட்டும்டா, சரி நீ வீடு பார்த்தியா, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் ஃப்ரெண்ட்டை சொல்லி வச்சிருக்கேன்டா, வீடு வந்து கிடச்சிடும் அப்படின்றாங்க. சரி உன் கைக்கு வந்து பணம்லாம் எதாவது வச்சிருக்கியா, இல்லை நான் வந்து அனுப்பவா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் என்கிட்ட இருக்குடா அப்படின்றாங்க. ஏன்டா இப்படி பிடிவாதம் பிடிக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னதும், நான் தான் சின்ன வயசுலேருந்து அப்படிதான் உனக்கு வந்து தெரியாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோ பாரு, உனக்கு ஏதாவது வேணும்னா எனக்கு உடனே ஃபோன் அடி சரியா, நீ தனியாக எதுவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காத சரியா அப்படின்ற மாதிரிலாம் செழியன் வந்து சொல்கிறாங்க. உடனே எழில் வந்து சொல்கிறாங்க, சரி நான் எனக்கு ஏதாவது எமர்ஜென்சின்னா நான் கேட்குறேன் சரியா, நீ என்னை பற்றியே வந்து யோசிச்சுட்டு இருக்காத, ஜெனியை நல்லா பார்த்துக்கோ, பை நான் வைக்கிறேன் அப்படின்ட்டு அவர் வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா கோபி வந்து வந்துட்டு இருக்காரு. கோபி வந்து செழியனை பார்த்ததுமே, ஏய் செழியா என்னடா வீட்டில் வந்து இவ்வளோ பிரச்சனை வந்து நடந்திருக்கு, நேற்று உங்கள் அம்மா எழில வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னதும் உடனே எனக்கு வந்து நீ ஃபோன் பண்ணிருக்க கூடாதா, நான் வந்து ஏதாவது பண்ணிருப்பல்ல, ஏதாவது சால்வ் பண்ணிருப்பல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு செழியன் வந்து எதுவுமே பதிலே பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் கோபி வந்து சொல்கிறாங்க, நேற்று வந்து இனியா வந்து சொன்னா இந்த மாதிரி கேஷுவலாக வந்து சொல்கிறா, அண்ணன் வீட்டை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எனக்கு மனசே கேட்கல, நான் போய் எழில வந்து பார்க்க போனேன், போய் பார்த்துட்டு அமிர்தா நிலா எல்லாரையுமே வந்து பார்த்துட்டு வந்தேன், அவனுக்கு ஏதாவது செலவுக்கு பணம் தேவைப்படும்னு சொல்லிட்டு நான் கொடுத்தேன்டா, வீட்டு அட்வான்ஸ்க்குலாம் தேவைப்படும்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தேன், அவன் வந்து வாங்கவே இல்லைடா, பிடிவாதமாக வேணான்னு சொல்லி சொல்லிட்டான், நான் எது பேசினாலும் எதுவுமே பதில் பேசாமல் அப்படியே இறுக்கமாக இருக்கான்டா, சரி அவன் எப்போவுமே அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு நான் வந்து ஆனால் சொல்லிட்டு வந்திருக்கேன், ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளுன்ட்டு, ஆனால் அவன் வந்து கேட்க மாட்டான், ஏதாவது அவனுக்கு வந்து ஹெல்ப் வேணும்னு அவன் ஏதாவது உன்கிட்ட கேட்டால் நீ வந்து என்கிட்ட சொல்லு, டேடிட்ட சொல்லு, நான் வந்து உனக்கு பணம் வந்து தரேன், ஆனால் நான் கொடுத்ததா நீ வந்து சொல்லாத, நீ கொடுத்ததா சொல்லி அவன்கிட்ட வந்து கொடுத்துரு சரியா, அவன் என்னடா பண்ணுவான் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து கோபி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நீயும் வந்து வீட்டில் எல்லாரையும் நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லும் போது அப்புறம் செழியன் வந்து கூப்பிட்டு சொல்கிறாங்க, அப்பா இந்த மாதிரி வந்து எனக்கு ரெண்டாவது குழந்தை பிறக்க போகுது அப்படின்னதும் ஒரே ஹாப்பி ஆயிடுது கோபிக்கு. அப்படியா அப்படியா, ரொம்ப சந்தோஷம், என்னடா இதை வந்து இவ்வளோ இதாக வந்து சொல்கிற, முதல்ல நீ இந்த விஷயத்தை தானே சொல்லியிருக்கணும், எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஒரு வாரம் பத்து நாளாக டேடிக்கு வந்து மனசே சரியில்லாமல் இருந்தது, இப்போ நீ சொன்ன விஷயம் எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா, எனக்கு அப்படியே பறக்கணும் போல இருக்குது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, ஜெனியை நல்லா பார்த்துக்கோ, ஜெனியோட ஹெல்த் வந்து ஓகே தானே, நான் வந்து அப்புறமா வந்து பார்க்குறேன்னு சொல்லி சொல்லு சரியா, எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து சொல்லிட்டு சரி நல்லா கட்டி பிடிச்சிட்டு நல்லா இரு, காட் பிளஸ் you அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அவர் வந்து கிளம்புறாரு. இங்கே வீட்டில் வந்து ராதிகா மையுக்கு டிஃபன் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணு சாப்பிடாம அப்படியே அமைதியாக டல்லாக இருக்காங்க. ஏன் மையம் சாப்பிடலையா அப்படின்னு கேட்டதும், மம்மி உங்ககிட்ட ஒரு விஷயம் நான் வந்து பேசணும், டேடி எங்கே அப்படின்னதும் இந்த மாதிரி ஜாகிங் போயிருக்காங்க அப்படின்றாங்க. நீங்களும் ம டேடியும் சண்டை போடாதீங்க ப்ளீஸ், எனக்கு வந்து நைட்டெல்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது, கெட்ட கெட்ட கனவாக வருது, நீங்கள் ரெண்டு பேரும் பெருசாக ஃபைட் பண்ணுற மாதிரியும் நான் ஏதோ தனியாக இருட்டில் ஒரு ரூமில் இருக்கிற மாதிரியெல்லாம் எனக்கு வந்து கனவு வருது அப்படின்ட்டு மயூ வந்து சொல்கிறாங்க. இல்லை மையம் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நான் என்ன வேணும்னேவா அவர்கிட்ட சண்டை போடுறேன், உன் டேடி நடந்துக்கிறது அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபைட் பண்ணாதீங்க மம்மி, எனக்காக மம்மி ப்ளீஸ் மம்மி அப்படின்னு மயூ வந்து கெஞ்சுறாங்க. உடனே ராதிகா வந்து சரி ஓகே, இனிமேல் வந்து நான் கண்டிப்பாக உங்கள் டேடி கூட சண்டையே போட மாட்டேன் சரியா, உனக்காக நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதே சமயம் வீட்டில் அங்கே வந்து பாக்யா, செல்வி இவங்கெல்லாம் வந்து கிச்சனில் இருக்காங்க. அப்போ வந்து செல்வி வந்து கேட்குறாங்க, அக்கா எழிலுக்கு வந்து கால் பண்ணி பார்த்தீங்களாக்கா, தம்பி எங்கே தங்கியிருக்கு என்னன்னு சொல்லிட்டு நீ கேட்டியா, உனக்கு மனசு வந்து கேட்குதா, நீ பாட்டிக்கு அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, நான் அமிர்தாட்ட வந்து பேசினேன், ஏதோ ஹோட்டலில் வந்து தங்கியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக செழியனும் ஜெனியும் வராங்க. வந்ததும் பாக்யா வந்து ஒரு பத்து நிமிஷம் எல்லாம் ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னதும், இல்லைம்மா நான் அதுக்காக வரல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தாத்தாவோட எண்பதாவது பிறந்த நாள் பற்றி சொல்லியிருந்தல்லம்மா, அதை பற்றி பேச தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு செழியன். அதை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னதும் உடனே வந்து ஜெனி சொல்கிறாங்க, செழியன் வந்து நைட்டெல்லாம் யோசிச்சு சில பிளான் எல்லாம் வச்சுருக்கான் ஆண்டி அப்படின்னு சொன்னதும், என்ன பிளான் அப்படின்னது, இந்த மாதிரி மூணு மண்டபத்தை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்கேன், அதில் ஒரு மண்டபம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. மண்டபத்துலையா அப்படின்றாங்க. ஆமாம், அப்போ ஃபங்க்ஷன்னா மண்டபத்தில் தானே பண்ணணும் அப்படின்றாரு செழியன். உடனே பாக்யா சொல்கிறாங்க, ஒரு நாள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மண்டபத்தில் வச்சாலும் அது மண்டபத்து ஃபுல்லாக ஆளுங்கெல்லாம் இருக்கணும்ல, அவ்வளோ பேரை கூப்பிடல, நம்மளுக்கு இப்போ டைம் இல்லை, சிம்பிளாக வந்து கோயிலில் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோயில்லையா, எந்த கோயில் ஆண்டி அப்படின்னதும், நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்குல்ல, அங்கேயே வந்து வச்சுக்கலாம், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க இவங்களை மட்டும் நம்ம வந்து கூப்பிடலாம், மண்டபத்தில் வந்து வச்சா எல்லாரும் இன்வைட் பண்ணுறதுக்கு இப்போ நம்மளுக்கு வந்து டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. சரிம்மா, அதுக்கு முன்னாடி வந்து இந்த விஷயத்த வந்து பாட்டி தாத்தாட்ட வந்து பேச வேண்டாமா அப்படின்னதும், ஆமாம் ஃபஸ்ட்டு வந்து பாட்டிகிட்ட வந்து பேசிடலாம், நான் போய் அவங்கள கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பயே கரெக்டாக வந்து பாட்டியும் வராங்க. ஏதாவது வேணுமாத்தா அப்படின்றாங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னதும், இந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், நாளைக்கு வந்து மாமாவோட எண்பதாவது பிறந்தநாள் வருதுல்ல அப்படின்னதும் ஆமாம் அப்படின்றாங்க பாட்டி. அதை வந்து கொஞ்சம் நல்லா கொண்டாடலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி பக்கத்தில் வந்து கோயில் இருக்குல்ல அங்கே வச்சு செலப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து ஒரே யோசிக்கிறாங்க. அதோட இன்னைக்கு வந்து எபிசோடை முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தது என்னெல்லாம் நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.